அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் அனைவரும் கட்டாயம் தினமும் ஓத வேண்டிய மிக முக்கிய ஒரு துவாவை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நான் ஏற்கனவே போட்டு இருந்தாலும் திரும்ப இதை நான் சொல்ல காரணம் இந்த துவாவோட முக்கியத்துவம், இந்த துவா நம் வாழ்க்கையில் ஏற்படுத்த போகும் மாற்றம் என்ற ஒரு உண்மையை தெரிஞ்சதால அனுபவிச்சதால திரும்ப இந்த துவாவை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை இருக்கும். கடன் தொல்லை, நோய், கணவன் மனைவிக்குள் சண்டை, வீட்டில் தொடர்ந்து சண்டை, அதனால் நிம்மதி இல்லாமல் போதல், மிகவும் வறுமையான ஒரு சூழ்நிலை என நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வீட்டில் இருந்தாலே ஏன் நாம் இங்கே இருக்கோம் என இருக்கவே பிடிக்காத மாதிரி சில சமயங்களில் நாம் உணர்வோம். முசீபத் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது எல்லாம் நாம் தினமும் ஓதுற இந்த துவாவால் இன்ஷா அல்லாஹ் சரியாகும். அதுவும் ஓத ஆரம்பித்த 3 நாள்லேயே நல்ல மாற்றம் காணலாம். தினமும் குரானை எடுத்து நாம் ஓதுனாலே நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். அதுவும் சூரா பகரா இதை நாம் ஓதும் போது நமது வீட்டில் ஷைத்தான் இருக்கவே மாட்டான். ஓதிய நமக்காக இந்த சூரா மறுமையில் நமக்கு அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும். இந்த சூரா முழுக்க சிறப்புதான். அதிலும் இந்த சூராவின் கடைசி 2 வசனங்கள் மிகவும் சிறப்புக்கு உரியது. வானம் பூமி படைப்பதற்கு 1000 வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எழுதிய ஒரு கிதாபிலிருந்து எடுக்கப்பட்ட வசனங்கள் தான் இந்த இரு வசனங்கள். இதுவரை எந்த நபிமார்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வசனங்களை அல்லாஹ் கொடுக்கவில்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே இந்த 2 வசனங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்றால் இது எப்படிப்பட்ட சிறப்பான சக்தி வாய்ந்த வசனங்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்கள் இவை. இந்த வசனங்களை யார் 3 இரவுகள் தொடர்ந்து ஓதி வருகிறாரோ அவர்கள் வீட்டில் ஷைத்தான் நெருங்க மாட்டான். ஷைத்தான் நெருங்காத வீடு நிச்சயம் ஒரு பரக்கத் பொருந்திய சந்தோஷமான வீடாகத்தான் இருக்க முடியும். இதை ஓதி 3 நாட்களிலேயே நீங்கள் மாற்றம் காண்பீர்கள். உங்களை பிடித்த அனைத்து முசீபத்துகளும் நீங்கிவிடும் இன்ஷா அல்லாஹ். உங்கள் கஷ்டம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, தினமும் இரவில் இந்த 2 வசனங்களை ஓதி பாருங்க. 3 நாட்கள் ஓதுனா ஷைத்தான் நெருங்க மாட்டான் என 3 நாளோட நிறுத்திடக்கூடாது. தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களை, பல பெரிய மாற்றங்களை இந்த வசனங்கள் ஏற்படுத்தும். இதை ஓதி அதன் தாக்கத்தை நிச்சயம் நீங்கள் உணர்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த 2 வசனங்களை நான் ஓதி காமிக்கிறேன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதிம் மிர் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அதஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மாக்தஸபத் ரப்பனா லா துவாஹிஸ்னா இன் நசீனா அவ் அஹ்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். இரவில் இந்த இரு வசனங்களை ஓதுபவருக்கு அதுவே போதும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அவருக்கு அதுவே போதும் என்ற ஒரு குறிப்பு நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அடங்கும். மேலும் இந்த இரண்டு வசனங்களை இரவில் ஓதுபவருக்கு மனித மற்றும் ஜின் இனத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பொதுவாக நமக்கு வரும் பிரச்சனைகள் ஒன்று பிற மனிதர்களால் வரும், மற்றொன்று ஷைத்தான் உண்டு பண்ணும். இந்த இரண்டையும் இந்த இரு வசனங்கள் முறியடித்து விடும். தினமும் இந்த வசனங்களை ஓதிட்டு வாங்க. ஓத தெரியாதவங்க ஆரம்பத்தில் பார்த்து ஓதுங்க. நீங்கள் தினமும் ஓத ஓத உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். பிறகு பார்க்காமலேயே ஓத வந்துடும் இன்ஷா அல்லாஹ். சிரமம் பார்க்காம நீங்கள் ஓதும் இந்த ரெண்டு வசனங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள் நீங்கும், எல்லா முசீபத்துகளும் விலகிவிடும். தொடர்ந்து ஓதி வரும்போது மேற்கொண்டு எந்த முசீபத்துகளும் வராது இன்ஷா அல்லாஹ். இந்த இரு வசனங்களை தினமும் தவறாமல் ஓதுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக மற்றும் இதன் மூலம் அனைத்து முசீபத்துகளையும் நம்மை விட்டு நீக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.